Chennai super Kings அணிக்கு எதிராக முதல் லீக் போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் பந்து வீச்சாளர் எல்லை மீறி பந்து வீசினர். பல பந்துகள் வைடாக சென்றது. ஆனால் அதற்கு வைடு தராமல் அம்பையர் வேடிக்கை பார்த்தனர். குறிப்பாக csk அணியின் இம்பாக்ட் வீரர் சிவம் துபேக்கு பவுன்சர் பந்துகளை அடித்து ஆடுவதில் சிக்கல் இருந்ததால் அனைத்து rcb வீரர்களும் ஒரு ஓவருக்கு இரண்டு பவுன்சர்கள் வீசலாம் என்ற புதிய ipl விதியை பயன்படுத்தினர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ipl தொடரில் வேகப்பந்து வீச்சாளருக்கு சாதகமான சூழ்நிலை இருக்க வேண்டும் என்பதால் ஒரு ஓவருக்கு இரண்டு பவுன்சர்கள் வீசலாம் என்ற புதிய விதி கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதை இந்த ஆண்டின் முதல் போட்டியிலேயே முழு வீச்சில் பயன்படுத்தியது rcb அணி. இந்த போட்டியில் rcb அணி நிர்ணயித்த நூற்றி எழுபத்தி நாலு ரன்கள் வெற்றி என்ற இலக்கை நோக்கி csk அணி ஆடியது. அப்போது பத்து புள்ளி ரெண்டு ஓவர்களில் தொண்ணூத்தொன்பது ரன்கள் குவித்து மூன்று விக்கெட்டுகளை இழந்திருந்தது csk. அதன் பின் டேரில் மிட்சல், சிவம் துபே பேட்டிங் செய்தனர். அப்போது rcb அணி அல்சாரி ஜோசப் பவுன்சர் பந்துகளை வீசினார். பந்து தலை அளவுக்கு செல்லாமல் வீசிய அவர்கள் இரண்டு பவுன்சர்களுக்கு அதிகமாக பந்துகளை வீசினர். அந்த ஓவரில் பவுண்டரி அடிக்க முடியாமல் தவித்தனர். அதன் பின் மிட்சல் கிரீன் பந்தில் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தனர். தொடர்ந்து ஜடேஜா, சிவம் துபே பேட்டிங் செய்த பொழுதும் சிவம் துபேவை வீழ்த்த பவுன்சர் பந்துகளை வீசி தள்ளியது rcb அணி. அப்போது ஒரு முறை அவரது தலைக்கு மேல் பந்து சென்றது. பவுன்சர் என்றாலும் கூட தலைக்கு மேல் பந்து சென்றால் அது வைடாக கருதப்படும். ஆனால் அம்பையர் வைடு தரவில்லை. அம்பையர் கண்டுகொள்ளாத நிலையில் rcb அணி தொடர்ந்து பவுன்சர்களை வீசியது. அதில் சில முறை விக்கெட் கீப்பரால் பந்தை பிடிக்க முடியாமல் போகவே கூடுதல் ரன்கள் கிடைத்தது. இதனிடையே சிவம் துபே பவுன்சர் அல்லாத பந்துகளை பவுண்டரிகளை விரட்டத் துவக்கினார். இதனையடுத்து csk அணி பதினெட்டு புள்ளி நாலு ஓவரில் வெற்றி இலக்கை எட்டியது. ஜடேஜா இருபத்தி ஐந்து ரன்களும் சிவம் துபே முப்பத்தி நாலு ரன்களும் எடுத்திருந்தனர். ஒரு ஓவருக்கு இரண்டு பவுன்சர்கள் என்ற விதி இந்த ஆண்டு தான் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் முதல் போட்டியிலேயே அதை rcb அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தியிருக்கிறது.